Sairam வணக்கம். நம்ம துவாரகமாயில பாபா உயிரோட்டமாக இருக்கிறார் என்பதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பூ பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாம் அந்த வச்ச பூ, அந்த பூ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த பாபாவோட ஆர்ச்சியில் இருக்கும். இது லைவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த அப்பாவுக்கு அபிஷேகம் முடிஞ்சு ட்ரெஸ் போட்டு ஃபுல் ஆரத்தி முடிஞ்சு அதுக்கப்புறமா எவ்வளோ அழகாக அந்த இடத்துலேருந்து கீழே விழுன்றதை பாருங்கள். அதை விட ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, நடுப்புற அப்பாவுக்கு மாலை போட்டிருப்போம். மாலையில் வச்ச பூ எவ்வளோ அழகாக முதல்ல விழும். ரெண்டாவது இந்த ஆர்ச்சி ஆரத்தி முடிஞ்சவொடனே அழகாக விழுறதை நீங்கள் பார்க்கலாம். அப்பா உயிரோட்டமாக உட்காந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்கிறார்.
மூணு விசேஷமும் ஒன்னா கூடி இருக்கிற நாள் பௌர்ணமி, தைப்பூசம், நம்ம அப்பாவோட குருவாரம் எல்லாமே இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம எல்லாரும் துவாரகமாயில உட்கார்ந்துருக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு முன்ஜென்ம தொடர்பு இருந்தா மட்டும்தான் யாரா இருந்தாலும் ஷிரடிக்கு வருவாங்க, என்னோட துவாரகமாயில உட்காருவாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இங்க இருக்கிற நம்ம எல்லாருக்கும் அப்பா கூட ஏழு ஏழு ஜென்மமா ஒரு மிகப்பெரிய தொடர்புல தான் இருக்கிறோம். அது சத்தியமான உண்மை. அப்பா நமக்கு நிறைய சொல்லி காட்டிட்டே தான் இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு துவாரகமாயில நிறைய குழந்தைகள், நிறைய சாய் சகோதர சகோதரிகள் எல்லாருமே நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த விசேஷமான நாள்ல நம்ம அப்பா கண்டிப்பா பௌர்ணமியில ஒளி ஜோதியாகவும் அப்பாவோட உருவம் நிறைய முறை தெரிஞ்சிருக்கு. இந்த முறை நீங்களும் பாருங்க. அப்பாவை முழு மனதோட மனசுக்குள்ள உள்வாங்கிட்டு நீங்க போய் பௌர்ணமி நிலவை பாருங்க. கண்டிப்பா அப்பாவோட